இன்னைக்கு சண்டேன்றதால பார்க்கில் இவ்வளோ கூட்டம். பாரு, ஜஸ்ட் ஒரு 5 ரவுண்டு தான், அது மேலே போக முடியல. இன்றைக்கி அமாவாசை வேறு. ஸோ உடம்பு கொஞ்சம் ஸ்லிம்மாகவும் இருக்குது. இது என்வி எதுவும் சாப்பிடல. ஸோ இன்னொரு 5வது ரவுண்டு. அது மேலே காலைல போகிறது, சாயங்காலம் போக முடியல. சரி, வீட்டில் சும்மா இருக்குன்னு சொல்லிட்டு வாக்கிங் வந்தேன். சாப்பாடு இருட்டாயிடுச்சு. தம்பி டிஃபன் தரணும். வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Sunday எப்படி போச்சு? இன்றைக்கி உண்மையில சொல்கிறேன், உடம்பு கொஞ்சம் நல்லாவே இருக்குது, கொஞ்சம் சுறுசுறுப்பாகவும் இருக்குது. இன்னைக்கு ஃபுல் டே என்வி சாப்பிடல. இன்றைக்கி அமாவாசைன்றதால வீட்டில் பூஜைலாம் பண்ணிவிட்டு அதெல்லாம் முடித்தோம். என்வி சாப்பிடாத உடம்பு நல்லா தான் இருக்குது. பட் இதே கண்டினியூ பண்ண முடியுமா தெரில எனக்கு. திடீர்னு சிக்கன் சாப்பிடணும் தோணும், வேறு எதுவும் நான் சாப்பிட போகிறதில்ல இல்லையா? இப்போ கொஞ்சம் எனக்கு I feel பெட்டர்னு தோணுது எனக்கு. பார்க்கலாம். ஆனால் மூச்சு வாங்குது, நடந்தால் இன்னும் மூச்சு இறைக்குது. இன்னும் டயட்டு தான் இருக்க முடியலனால அதான் வயித்தெரிச்சலாக இருக்குது. வாக்கிங் போகிறேன், ஜாக்கிங் போகிறேன், குதிக்கிறேன், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கேன். சரி, ஓகே, வீட்டுக்கு போகலாம் வாங்க. இந்த மாதம் 23, 24 ஒரு ப்ரோக்ராம் இருக்குது நம்மளுக்கு. 23 வந்து திருவொற்றியூர்லேயும், 24 வந்து ஈரோட்லேயும் இருக்குது. இன்னொரு ப்ரோக்ராம் வர மாதிரி இருக்குது அடுத்த வாரத்தில். வந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி திருப்பூரில் ஒரு ஃபங்க்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. அது கன்ஃபார்ம் ஆகலை. ஆடிச்சுன்னா சேலரி நல்லா 7000 கிட்ட தர சொல்லியிருக்காங்க. எப்பவுமே நம்மளுக்கு 3, 3 5 தான் கிடைக்கும். இந்த வாட்டி 7000 தர சொல்லிக்கிறாங்க. ப்ரோக்ராம் கன்ஃபார்ம் ஆகலை. திருப்பூர், எனக்கு திருப்பூர் இது வரைக்கும் போனதே கிடையாது. ஒரு வாய்ப்பு போகிறதுக்கு கன்ஃபார்ம் ஆச்சுன்னா கண்டிப்பாக போயிட்டு வந்துடுவேன் சந்தோஷமாக. திருப்பூர் மக்களுக்கு ஒரு ஹாய். அவங்கள வந்ததே இல்லை. பனியன் கம்பெனி ஃபேமஸ் இல்லையாங்க, எப்படி தான் உங்கள் ஊர் இருக்குன்னு பார்க்கணும். பார்க்கலாம், நம்மளுக்கு கொடுப்பேன்னு தான் போகலாம். போகலாம் வாங்க. இன்னும் ஒரு 10 கிலோ கம்மியாகணும். 2 கிலோ கூட கம்மியாக, 2 கிலோ தான் கம்மியாக இருப்பேன். ஒரு 10 கிலோ கம்மியாக நல்லாயிருக்கும். டான்ஸ் ஆடுறதுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, வீட்டுக்கு போகலாம் வாங்க.
வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்க?
நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு இன்னே கேட்டி காப்பி வாங்க. இட்லி இட்லி தோசை, இட்லி தோசை வாடகை, தோசை வாடகை சாப்பாடு ஒப்பண்டா.
<laughs> தோசை, சாப்பாடு, வடகறி, உப்புண்டா, என்ன சாப்பிட்டீங்க கேட்குறான் பாருங்க.
என்ன இன்னைக்கு வீடுன்னா?
வீடு என்ன, இன்னைக்கு அமாவாசை. ஸோ வீட்டில் வெஜிடேரியன் தான். சாரி, மறந்துட்டேன். வாங்கி எடுத்து வாங்கி சொல்லு. ஆமாம், ஏதாவது சொல்லு.
துண்ணுங்க வாங்க. வாங்க துண்ணுங்க. பா இச்சிக்கா பா. பா இச்சிக்கா. பா இச்சிக்காமா.
உண்ண உணவும் நீரும் தினம் தந்த தெய்வமே, என்றும் உமக்கே நாம் நன்றி சொல்லுவோம். நீ யூடியூப்லேயே நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. எங்களுடைய வீடியோ, எங்களுடைய ஃபேமிலி வீடியோ, நானும் என் தம்பியும் சேர்ந்து போடுறது, வெளியே போனால் விளாக் போடுறது, வண்டி பஞ்சர்னா கூட அந்த பஞ்சர் எப்படி போடுறதுன்றது காமிக்கிறது, அப்படியே நான் வீடியோஸ் எல்லாம் போட்டுட்டு இருக்கேன். சரி, நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, நிறைய பேருக்கு பிடிக்கல. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி நம்மளால இருக்க முடியுமா? இல்லையா? இது வரைக்கும் நான் எந்த ஒரு வீடியோவும் ஒரு அசிங்கமாவோ ஏடாகூடமோ போட்டதே கிடையாது. ஒரு ஃபேமிலி விளாக் மாதிரி தான் போட்டுட்டு இருக்கேன். அதுக்கும் ஆதரவு தெரிவித்த அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. ஆக்சுவலாக இது ஒரு குட்டி கதை. ஒரு, ஐயோ, சாரி, முதல் மூணு. ஒரு ஊரில் வந்து ஒரு அம்மா அப்பா, அந்த அம்மா அப்பாவுக்கு எட்டு பசங்க. எட்டாவது பையன் பேர்
நானு. நானு.
பேர் மறந்துட்டேனே.
சூரி.
சூரி. அந்த பையன் வந்து எப்போ பார்த்தாலும் கோவப்படுவானா. அவங்க அண்ணனை போட்டு அடி அடி அடிப்பானா, திட்டு திட்டு திட்டுவானா. யார் அந்த பையன்?
நானு.
என்ன ஒரு சந்தோஷமா சொல்றான் பாருங்க.
நானு.
இவங்க கூட பேசுகிற வாக்கிங் போயிட்டு வந்து இப்படி ஊத்துது. ஒரு தடவை ஒரு லுங்கி மட்டும் எடுத்துடலாம் கேட்கும். எடுத்துக்கிட்டா?
பாபு கம்முன்றா.
எடுத்துக்க.
பாபு கம்முன்றா.
தொச்சிட்டு வச்சிடுறேன்.
பாபு கம்முன்றா.
இவன் கிட்ட காசு பணம் கேட்டால் கூட கொடுத்துருவான், ஆனால் லுங்கி தர மாட்டான். இல்லை, ஏன்னா அவனுக்கே ரெண்டு லுங்கி வந்து மாதம் ரெண்டு லுங்கி, மூணு லுங்கி, நாலு லுங்கி தூக்கி போடணும். யூஸ் அண்ட் த்ரோ. அப்படியே கக்கூஸ் போயிடுவான், அப்படியே தூக்கி போட்டுருவான். கக்கூஸ் போட்டு அலச முடியுமா? அலச முடியுமா? என்ன இருக்கும் அதில்? இட்லி, தோசை, பொங்கல், வடகறிலாம் இருக்கும் அதில். அதானே இருக்கும், என்ன இருக்கும்?
பீடி.
ஆ. சரி. ஏதோ போகிற வரைக்கும் போட்டோங்க நம்ம லைஃபு. ஏதோ ஒரு சொன்ன வந்தேனே, ஒரு குரு, ரெண்டு சீடர்கள்.
ஒரு இடத்துல நின்றுட்டு இருக்காங்க, ரோடை கிராஸ் பண்ணதுக்கோசம் நின்றுட்டு இருக்காங்க. அந்த வழியாக ஒரு லேடி அழகாக ட்ரெஸ் எல்லாம் பண்ணி புடவெல்லாம் புது புடவை கட்டின்னு அந்த ரோடுக்கு வந்துட்டு அதை கிராஸ் பண்ணுறது யோசனை பண்ணிட்டு இருக்கு. அப்போ குரு பார்க்குறாரு, என்னம்மா யோசனை பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, ஒன்றும் இல்லைங்க, நான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறேன், நான் ரெடி ஆகிட்டேன், சாரியெல்லாம் புதுசு கட்டினேன், செருப்பெல்லாம் புதுசு போட்டேன், இங்கே ஒரே சேரும் சகதியமாக இருக்குது, அதில் எப்படி கால் வச்சு போகிறதா யோசனை பண்ணிட்டு இருக்கணும்னு குரு சொன்னார். ஒன்றும் இல்லைம்மா, நான் வேணா தூக்கி போய் அந்த பக்கம் விட்டுடுறேன் சொல்லி குரு சொல்கிறாரு. சரி சொன்னால் அந்த பொம்பளை சொல்லுது, அப்படியே தூக்கி போய் அந்த பக்கம் விட்டுன்னா அந்த பொம்பளை போயிடுது. அப்புறம் குரு சீடர்கள்லாம் அவங்க ஆசிரமத்துக்கு போயிட்டாங்க. ஆசிரமம் போயிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு சீடன் கேட்குறாங்க, குருவே நம்ம வந்து எந்த லேடிஸும் தொடக்கூடாது, தூக்கக்கூடாது, நீ ஒரு லேடிஸை தூக்கி போய் இறக்கிட்டு வந்துட்டீங்களே, அதே யோசனையாக இருக்கிற மாதிரி பண்ணலாமான்னு கேட்டதுக்கு குரு சொன்னாராம், இல்லை சிஷ்யா, நான் அந்த பொண்ணை தூக்கி அங்கேயே இறக்கி விட்டு வந்துட்டேன், ஆனால் நீங்கள் இன்னும் மனசுலேயே வச்சுன்னு இன்னும் இறக்கலை, அதே தான் அப்படியே வச்சுட்டு இருக்கீங்க அப்படி சொன்னாராம். இல்லைன்னா தெரியுதுன்னா நம்மளுக்கு நடக்கிற பிரச்சனை அப்பப்போ அங்கங்கே இறக்கி வச்சுட்டா எந்த பிரச்சனையும் கிடையாது. அதை தூக்கி மண்டையிலேயே யோசனை பண்ணி யோசனை பண்ணி வைக்கிறதால தான் 1000 பிரச்சனை. இன்னொன்று என்னன்னா, நாம் என்னதான் நல்லது பண்ணாலும் மற்றவங்க கண்ணு அது கெட்டதாக தான் தெரியும். இது நான் படித்த ஒரு சின்ன குட்டி கதைன்னு தெரிஞ்சிச்சு. நீங்கள் என்ன நல்லா நான் அடிக்கடி சொல்கிறதான், என்னதான் நீங்கள் உதவி பண்ணாலும் நீங்கள் நல்லவன் கிடையாது, நீங்கள் கெட்டவன் கெட்டவன் தான். ஒரு பெரிய ஒரு ஒயிட் போர்டில் ஒரு பெரிய ஒரு ஒயிட் போர்டு, அதில் ஒரு குட்டியாக ஒரு கருப்பு ஒரு புள்ளி வச்சுருங்களேன், அந்த ஒயிட் போர்டு கண்ணுக்கு தெரியாது, அந்த குட்டியான கருப்பு தான் கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி நீ என்னதான் நல்லது பண்ணாலும் எதுனா ஒரு பிளாக் பாயிண்ட் எடுத்து இவர் அந்த மாதிரி ஆள் மோசமான சொல்லிட்டா நம்மளை வந்து விமர்சிப்பாங்க. ஸோ நாமளாக இருக்கிறது பெட்ரு. அதுக்குன்னு உதவி அந்த ஆத்திர போட்டாலும் அளந்து போடணும், உதவி பண்ணுறவங்களும் பார்த்து பண்ணுன்றாங்க. இந்த காலத்துக்கு யார் உதவி பண்ணுறதுன்னு தெரியலிங்க. நீங்கள் வந்து உண்மையை நம்பணும்னா ஒன்று அம்மா அப்பாவை நம்பணும், இல்லாட்டி கட்டின பொண்டாட்டி நம்பணும். வேறு யாரையும் நம்பாதீங்க, ஒன்றும் பண்ணாதீங்க. பெத்த அம்மா அப்பாவை கடைசி காலத்து வரை காப்பாற்றினா நம்மளுடைய சந்ததிகள் நம்மளுடைய வாரிசுகள் நல்லாயிருக்கும். தாய்க்கு பின் தாரம். ஒய்ஃப் வந்து சந்தோஷம் வச்சுங்கன்னா நம்ம சாவுற காலத்தில் தண்ணி கூட அவங்க தான் வச்சுன்னு தருவாங்க, வேறு யாரும் தரமாட்டாங்க. இந்த காலம் இந்த மாதிரி ஆயிடுச்சு. நீங்களும் முதியோர் இல்லத்துக்கு போய் பாருங்கள். அடுத்த வாரம் நான் முதியோர் இல்லத்துக்கு நான் போகிறேன். அந்த முதியோர் இல்லத்தை நான் வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். எத்தனை பேர் இருப்பாங்க. ஏற்கனவே அந்த முதியோர் இல்லம் நான் போயிருக்கேன். பிள்ளைகளால் கைவிடப்பட்ட பெற்றோர்கள் ஆசை ஆசையாக வளர்த்துருக்காங்க. ஒரு பையன் சிங்கப்பூரில் இருக்கான், ஒரு பையன் வந்து அமெரிக்காவில் இருக்கா போல, பொண்ணு வந்து இங்கே தாம்பரத்தில் இருக்கா போல. அந்த அம்மா வந்து முதியோர் இல்லத்தில் இருக்கிறாங்க. பணம் மட்டும் அனுப்பிச்சிடுவாங்களாம், வீட்டில் சேர்க்கறதில்ல. அந்த அம்மாவுக்கு எவ்வளோ ஆசை இருக்கும் பேர குழந்தையோட கொஞ்சம் விளாண்டுன்ட்டு. இதுதான் உலகம், ஃபாஸ்ட் ட்ரெண்டு. என்னையும் தான் சேர்த்து சொல்கிறேன். என்னை நிறைய பேர் சொல்லிங்க, அண்ணா நீங்கள் 100 வயசு உயிரோடு இருக்கணுன்ட்டு. தேவை எதுக்கு தடியும் கிடியுமா கண்ணு தெரியாமல் சுற்றணும், டப்பு டப்புன்னு போயிடணும். யாரும் கஷ்டம் தரக்கூடாது, யாரும் கஷ்டம் தரக்கூடாது. அப்படி டெய்லி நான் சாமி வேண்டிக்கிறேன். நான் இருக்கிற வரைக்கும் இவன் இருக்கணும், இவனுக்கு போனப்போ நான் போனேன் என்னுடைய ஆசை.
என்ன பண்ணுறதுங்க? இங்கே பாருங்க.
பாபு, வெட்ர கல்ன.
எட்டாம் பொறப்பு.
வெட்ர வத்த கல்ல.
கிருஷ்ணன் பொறப்பு. இன்னும் தவம் தான் இருக்கான்.
பாபு, வெட்ர வத்த கல்லன்னு.
என்ன பண்ணுறதுங்க? என்ன பண்ணுறதுங்க? என்ன பண்ணுறதுங்க? கூட பிறந்தவங்க எத்தனை பேர் இருக்காங்க.
வெட்ர வத்த கல்லன்னு தக.
மனசே கஷ்டமாக இருக்குங்க.
வெட்ர வத்த கல்லன்னு.
2001, 24 வருஷம் இவன் கூடயே தள்ளியாச்சு.
வெட்ர வத்த கல்லன்னு.
திட்டுறான் பாருங்க.
சும்மா.
திட்டுறான்.
பாபு.
சூரி வந்து இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேங்க. சூரி இருக்கிற வரைக்கும். முறை வந்து காய் கட்டணும்.
வெட்ர வத்த கண்ணன்.
இதெல்லாம் ஜகவனம். உண்டான காயம் இங்கே தன்னாலே மாறி போன மாயம் என்ன பொன்மானே.
பாபு, தப்பு. பாபு, தப்பு.
அடிக்கிறான் பாருங்க.
பாபு, தப்பு.
நான் ஒருத்தனை ஊட்டுறேன், எப்படி போட்டு அடிக்கிறாங்க. என்ன காயமான போதும் என் மேனி தாங்கிக் கொள்ளும், உந்தன் மேனி தாங்காது செந்தேனே. மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல, அதையும் தாண்டி புனிதமானது. சூரியே பார்க்கின்ற ராஜனே என்றும் எனக்குத்தான். சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் உங்ககிட்ட தான் புலம்ப முடியும், யார்கிட்ட புலம்ப முடியும்? எப்படி அடிச்சான் பாருங்க, வலிக்குது கை. சுரின்னு அடிச்சான்.
தப்பில்ல.
நான் அழுவுறேன்.
தப்பில்ல. தப்பில்ல.
சுரி, இப்போ வாக்கிங், அப்பா, எப்படி அடிக்கிறான் பாருங்க.
நான் தான் தப்பில்ல.
அப்பா. இவன் கை
நீ அடி.
மொத்த ஸ்ட்ரென்த் இவன் கையில தான் இருக்கு. அப்பா.
நீ அடி.
ஒரு வாட்டி முட்டியில் அடிச்சிட்டான். ஒரு வாரம் நொண்டி நொண்டி நடந்து வந்தேன் நான். ஒரு வாட்டி இப்படி அடிக்கல, இப்படி அடிக்கல, இப்படி குத்திட்டான் இந்த முட்டியில். உயிரே போயிடுச்சு எனக்கு. சரியாகிறதுக்கு ஒரு கிட்டத்தட்ட 10 நாள் கிட்ட ஆயிடுச்சு. சரி, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, என்ன பண்ணுறது? இவங்ககிட்ட அடி வாங்கணுன்ட்டு இருக்கு.
நீ அடி.
நீங்களும் வந்து அடிங்க சொல்கிறான். சரி, சரி, சரி.
போட்ட புக்கணுமை.
Good night.
Good night.
நாளை.
நாளை பார்க்கலாம். கப்பா, கப்பா, கப். பொத்து பொத்து முண்டுப்போ. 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 பொத்து பொத்து, பொத்து பொத்து முண்டுப்போ.
Good night.
Good night. நாளை பார்க்கணும். ஐயோ, டுட்டு. ஐயோ. கப்பா, கப்பா, கப்.